ஒரு போய் தானா? மேபி உங்களோட ஃபேமிலி ரிலேஷன் தான், நாங்கள் நான் பொறுப்பு கிடையாது. மேபி இன்றைக்கி ஒரு ப்ரொப்போசலாக கூட இருக்கலாம். நான் சொல்கிறது சீரியஸாவா? சரியா? மேபி உங்களோட படிக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், அல்லது உங்களை கண்டுக்கூடிய ஆளாக இருக்கலாம். நாங்கள் டெலிவரி தானே, நாங்கள் ஒன்றும் செய்யலாது. உங்களுக்கு ஓமண்டா நாங்கள் தாரோம், இல்லை உங்களுக்கு வேணாம்னு சொன்னால் நான் கொண்டு போயிடும். சரியா? தெரியுமா யாராவது அந்த போயிண்டு ஐடியா இல்லை.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு
எங்க அண்ணா வந்து ஆடுங்க பாடுங்க. என்ன ஆள் இல்லையா? அந்த ஆளுங்க ஒன்று என்னப்பா நீங்க ஏத்தி கட்டி வர வர அவளை ஆடையில தரும். ரைட், சரி. வணக்கம் தங்கச்சி. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களே. அப்போ எங்கே போனீங்க பிறந்த நாள்?
அதோட
ஒரு இடம் போகலையே, கூட்டு போல தரும். என்ன ஒன்று அங்கே பார்க்குறீங்க? அதான் அது அண்ணாவா? அண்ணனும் கூட்டு போகலையா உங்களை? இது வரைக்கும் ஐடியா அண்ணன் கேட்க இல்லையா? ஏண்டா அண்ணா என்ன பிறந்த நாள் கூட்டு போய். சரி, எங்கேயா போகிறேன்னு இருந்தீங்களா அன்றைக்கு? ஐடியாவே இல்லை, உங்களுக்கு விருப்பம் இல்லை இடம் போகிறதுக்கு. ஏன் அங்கே பார்க்குறீங்க? ஏன் என்ன பார்த்து கதைக்கணும்? நானும் அண்ணா தானா? ஏன் போக விருப்பம் சொல்லுங்க. எதுக்கு நாம கேட்டால் கூட்டா போகிறாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டை வந்து வீட்டை வந்து
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா? வந்து வெளியே போயிட்டாங்களா? ஆ, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக?
பத்து பேர் வந்தேன்.
பத்து பேர் இருந்தோம். எல்லாம் படித்தவங்களா? சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க லைஃப்பில்? படிச்செல்லாம் முடிஞ்சுதா?
ஏஎல் படிச்சுட்டு இருக்கேன்.
ஏழு படிச்சுட்டு இருக்கீங்க இன்னும் படிப்பெல்லாம் முடியல. இப்போ இன்னும் படித்து முடிச்சு என்ன ஆக போகிறீங்க?
டீச்சிங்
டீச்சிங்கா? ரொம்ப பிடிக்குமா? எந்த டீச்சரை பார்த்தா அந்த தோணுது இந்த மாதிரி நானும் வரணும்டா அந்த மாதிரி?
அப்படின்னு இல்லை, பிடிக்கும்.
அப்படின்னு இல்லை, பிடிக்கும். ஒரு டீச்சரும் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணல இந்த மாதிரி யாருமே இல்லை, உங்களுக்கே தோணுச்சு.
இல்லை.
பரவாயில்லையே, நல்லா இருக்கு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். வேலைக்கு டீச்சர் ஆகணும். நாளைக்கு எனக்கு ஒரு நாலு பிள்ளை பிறந்தா கொண்டு விட்றேன். என்ன ஃப்ரீயாக படிக்கணும், காசு கூடாது. இப்போ மண்டு புற டீச்சர் அதுக்கு ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு என்ன ஓகே இருக்கும் கூடாது. அப்படி பிளானோ? சேவை மனப்பான்மை இல்லாட்டிக்கு பிஸ்னஸா?
ஸோ
சேவை. சரி, நான் இருப்பேன் தான் இவரோட பார்ப்போமா. ஃபஸ்ட்டு கேட்க வேணுங்க. ரைட், அப்போ அழகான கேக் கொண்டு ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு. ஒரு வெள்ளை, அதில் வந்து பிங்க்கில் அப்படியே பிளட் வடியுது. என்ன பார்க்குறாள் உண்மையை உண்டு. பிங்கில் பிளட் வடியுமா? நான் சும்மா சொன்னேன். சரி, வச்சுருக்கீங்கள. ரைட், கேக் பிடிச்சிருக்கா?
ஆ
ரைட், அப்போ பிங்கில் கொடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு பூக்கள்னால் ரொம்ப பிடிக்குமா? அப்படியே உண்மையாவே திரும்ப
ம்
தெருவில் வச்சுக்கொண்டு வரோம்.
சுத்தி பார்க்குறா. சரி, அப்ப கௌரி தான் முழு பேரா? சிவகௌரி. சிவன் தான் மனுஷி, கௌரி தான் யார் இல்லைன்றது. அதுக்காக சிவகௌரின்னு வைக்கிறது. யார் இந்த பேர் வச்சது?
அம்மா.
நல்லா இருக்கு. சரி, அப்பா சிவனும் அம்மா கௌரியும் சிவகௌரி நல்லா தான் இருக்கு. ரைட், அந்த பேர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அவசரப்பட்டு சொல்லிட்டோம். சத்தியமா பிடிக்கலையா? ஏன் கௌரி பிடிச்சிருக்கு, சிவர் பிடிக்கல.
கௌரி பிடிச்சிருக்கு.
சிவனை பிடிக்காத நிற்பாங்களா? என்னப்பா நீங்க வீட்டில் யாரும் கூப்பிடுவாங்க சிவாண்டு? நான் கூப்பிட்றேன் சிவான்னு கூப்பிட்றேன். நல்லா இருக்கு, அது நல்ல பேர் சிவம், நல்லா தானே?
அப்பாவுக்கு பேர்
அப்பாட பேர் என்ன?
சிவகுமார்.
சிவகுமார்.
ஆடங்கோமால அங்க இருந்தா வந்துச்சாப்ப சிவகௌரி சிவகுமார். அண்ணாக்கு என்ன பேர்?
விஷ்ணு ரூபன்.
என்ன பேர்?
விஷ்ணு ரூபன்.
அவரு விஷ்ணு பகவான் அங்க ஆத்தி நல்லாலும் சிவர் கொண்டு வைக்கல. வேற வேற யார்? அண்ணனும் அதான் அது.
சிவராஜ். அண்ணா.
எத்தனை அண்ணா மொத்தமா?
ரெண்டு.
ரெண்டு ஆத்தி. அது சிவராஜ், இவர் விஷ்ணு, இவர் சிவன், நீங்கள் பார்வதி. ஓகே இருக்கு. அப்போ குடும்பமே கடவுள் குடும்பம். அப்படியே எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
கிருஷ்ணன்.
அப்போ அண்ணாலும் பிடிச்சிருக்கு வேணா விஷ்ணுன்னு பேர் வச்சிருக்கு. அப்போ நாங்கள் உங்களோட பேரை பேசாம மாற்றுவோம், சிவகௌரியை விஷ்ணு கௌரி மாற்றிடுவோம். சரியா? ஓமோ. சரி, ஓகே. அப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு கிஃப்ட் வந்தது. சரி, ரைட். வாவ். அப்போ ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட், அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியாக சாக்லேட் வச்சு தன்னுடைய காதலை ஒருத்தர் வெளிப்படுத்தி இருக்கான். யாரு? ஒருத்தன் வெளிப்படுத்தி இருக்கான். இதில் வந்து டெய்ரி மில்க் எல்லாம் கொடுத்துருக்கான். ஓ சரி, அதனால தான் டெய்ரி மில்க் வச்ச மாதிரி ஒரு சாக்லேட் பாஸ்கெட். அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டி நிறைய இருக்குது சாக்லேட். நீங்கள் சா பண்ணி சாப்பிடலாம். எனக்கு தெரிஞ்சு நான் போன பிறகு ஒன்று அண்ணா எடுத்துருவான். சரியா? அடுத்தது குட்டிஸ் நிற்குது, அவங்களும் எடுத்துருவானுங்க. உங்களுக்கு என்ன மிஞ்ச போகுது?
பாஸ்கர்.
பாஸ்கரா.
அப்போ பூக்களாயா பூலா வேண்டி பாஸ்கர் கொடு. சரியா? ரைட். இப்பயே குழு கொடுத்துட்டேன்னா கொடுத்தது ஒரு போய் மறந்துடக்கூடாது. சரியா? என்னடா அங்கங்கிறாங்க, விலங்கு இல்லை பர்த்டே கிழங்கு எல்லாம் அங்கங்கிறாங்க. சரி, அது இதில் வந்து சில சில விஷயங்களும் குழு இருக்கு உங்களுக்கு யார் கொடுத்துன்றது, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும் யாருன்னு சொல்லி. சரியா? ரைட். இப்போ பெரிய ஒரு பாக்ஸில் ஒரு பிட்டிஸாக ஒரு கிஃப்ட் வந்தது, அதே தரப்போகிறோம். அதான் பெரிய கிஃப்ட் உங்களுக்கு. சரியா? ஓகேயா? உடைச்சு பாப்போம். பதினெண்டு என்னவா இருக்கும்? பொம்மையா இருக்குமா? இல்லை, நாங்கள் ஒரு பெரிய பலூன் ஊதி அதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம்.
பார்க்கலாம், கேளுங்க, உடச்சா தானே பார்க்கலாம்.
கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. அவர்கிட்ட பர்த்டேக்கு நான் வருவேன் திருப்பி சர்ப்ரைஸ்க்கு. அது பிரச்சனை, அடுத்த பிரச்சனை. அப்போ அப்பா என்ன வைக்கிறான் அவங்க
ஏன் ரொம்ப இல்லை இல்லை என்ன
இவரை வந்து எடுத்துல வளர்த்தான் தெரியும் அவங்களுக்கு. அம்மா அப்பா பிறக்கல, கிடந்து எடுத்து வளர்த்தான்.
வந்து.
அதான் அவருக்கு மட்டும் பேர் வேற. சரி, உடைச்சு பாருங்க வா. அவர் சரியா வைக்கப்படுறா. டீச்சரான வைக்கப்படக்கூடாது என்ன? பிள்ளைகளுக்கு அடிக்க வேணும். அடிப்பீங்களா? ஓவா, அதான் சரி. ம் பாகுபலி.
அவன் ஹாப்பியாக தான் இருக்காள். வாவ், தூக்கலுமா மேலே தூக்கணும், கீழே விடக்கூடாது. தூக்கு மேலே. சரி, எங்க ஆளை காணல? ஆ, இந்த நிற்கிறீங்க.
ஆள் மறைஞ்சு
வா சூப்பர், ரெண்டும் சூப்பர் தான் இருக்கு. சரி, டெடி பேர் பிடிச்சிட்டு போல. ஆ, இவ்வளோ நேரம் ஹாப்பியாக காணையில் இப்போதான் மகிழ்ச்சியாக இருக்கா. சரி, உங்களை மகிழ்ச்சிப்படுத்த ஒருத்தன் நினைச்சிருக்கான். அதனால என்னடா அப்பா எல்லாம் சிரிக்கிறீங்க? ஃப்ரெண்ட்ஸா அது எல்லாம்? அக்காவா?
ஃப்ரெண்டு.
ஒரு ஆள் ஃப்ரெண்ட், ஒரு ஆள் அக்கா. அந்த ஃப்ரெண்டை வச்சிருக்காங்க, அவங்க தான் சிரிப்பாங்க நினைக்கிறேன் கூட இருந்து. சரி, அப்போ டெடி பியர், ஒரு வடிவான டெடி பியர் சிக்ஸ் ஃபீட்டில் வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் நைட்டில் அம்மா சும்மா விடுறீங்க இல்லையா? சரியா? அதனால நீ டெடி பியரோட தன வேண்டாம், உங்களை அம்மாவோட தனவு வேணாமா? சரியா? சரி, உங்களோட ரகசியங்களை நீங்கள் அவர்கிட்ட சொல்லலாம். காதுக்குள்ளே அவர் கேட்பார் எல்லாம், உங்களோட சோகங்கள் சொல்லலாம், நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணலாம். சரியா? ஓகே, என்ன சொல்ல போறீங்க? அப்படி எல்லாம் ஒன்றி அப்படி இருக்குதோ? இருக்கு, ஆனால் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ இது யார் கொடுத்தது? இப்போ
அண்ணா இல்லை.
இது இது அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கு.
ஒரு வேறு என்ன போட்டு விடு.
ஐயோ,
அண்ணி
அண்ணியண்டா என்ன பேர் அன்னைக்கு?
ஜெனி கனடா.
எங்க இருக்கா? ஆட்ட அண்ணி.
அண்ணன்
ஓ, இவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
லவ்.
லவ் பண்றாரா? கொடுத்தது ஒரு போய்னு சொன்னேன்.
காந்தன்
காந்தன் என்ன பேர் அவருக்கு? சாரி, எந்த இடத்துல நிற்கிறார்?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்கார். யார் அது உங்களுக்கு?
அண்ணதான்
அண்ணி
அதே கேட்டுதான் சொல்ல. ஓ, அண்ணாவா? சரி, காந்தனா கொடுத்துருக்கான்றீங்க. சரி, ஓகே. அவரும் இல்லை. ம்,
நந்தண்ணா.
நந்தனான்றது இங்கே நிற்கிறார் அவர்.
மட்டு
மட்டுவில் இருக்கார். ஆ, பெரிய மகனா?
அந்த மகன்
அண்ணாண்ட ஃப்ரெண்ட்ஸாக கொடுத்துருப்பீன்றீங்க. ஏன் அண்ணாக்குள்ள சுற்றி நிற்கிறீங்க? வேறு வழி யோசிங்க கொஞ்சம். உங்களை லவ் பண்ணுறாங்களாம். உலகம் இல்லை, கொஞ்சம் தூரம் ஆகி சொல்லுங்க ப்ளீஸ். அவள் கொஞ்சம் சீரியஸான ஒரு காமெடி பண்ணி சிரிச்சிருக்காளே. சொல்லுங்க, யார் ஐடியா? ஐடியாவே இல்லை. சரி, இன்னொன்று கிஃப்ட் இருக்கு. உங்களோட பேசுறதுக்காக ஒன்று கொடுத்து விட்டாங்க. சரியா? மிக்கி கொடு. சரி,
அண்ணி அண்ணி ஜெனி
ஏ அண்ணிட்ட கேட்டிங்களா ஃபோன் பண்ணுவாண்டு? அப்போ
ஃபோன் பண்ணி தான்.
வேண்டாம் சொன்னாவா? அப்போ ரெண்டு ஃபோன் வரப்போகுது. வா, ஜாலியாக பேனே. அப்போ பாரு, ரெண்டு ஃபோன் வந்தா அண்ணா ஒரு ஃபோன் எனக்கு வாங்கிட்டான். சரியா?
அது எனக்கு தான் ஃபோன் மாற்றோன்னு வச்சுட்டேன்.
அப்ப அண்ணி தானே
சரி, அதை கொடுத்துருங்க கொடுத்துருங்க பார்க்கட்டு.
எனக்கு தெரிஞ்ச
போய் சொன்னேன்.
சரி, வேண்டி பாருங்க, வேண்டி பாருங்க. இன்னும் தெரியும், நான் முன்னு வாங்கி பாருங்க ஒருக்கா. மிக்கி மிக்கி ஏமாத்தாத மிக்கி, பாவம் மிக்கி, பர்த்டே கீழே ஏமாற்றக்கூடாது. இல்லை, உங்களுக்கெல்லாம் ஃபோன் வர இல்லையா? ஷூர், அது ஃபோன் தானா? நாங்களாம் ப்ராங்க் பண்ணுவோமா? வெறும் பட்டி தான் கொஞ்சம்.
என்ன பாருங்க, என்ன என்ன போதா காசு.
சும்மா.
சந்தோஷம் கொடுத்துட்டாங்க ஐயா. கேட்காட்டுங்க.
சரி சரி, அதை நாங்கள் அப்புறம் அன்பாக்ஸ் பண்ணுவோம். சரி, அது ஃபோன் தானே, சீல் பண்ணி தான் உடைக்கிறது தானே?
ம்.
ஆ, அப்போ ஃபோன் தான்.
இல்லை மாற்றி.
சரி பாப்போம். ரைட், அப்போ கேலக்ஸி ஏ ஃபிஃப்டீன் உங்களுக்கு வந்திருக்கு. ரைட், அப்போ இது நல்ல ஃபோன் நினைக்கிறேன். சாம்சங் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து அந்த கொடுத்தா பையன் இருக்கான் இல்லையா, அவங்க கூட பேசுறதுக்கு அவனே கொடுத்தது. சரியா, சின்சியராக யோசிங்க. கொடுத்தது ஒரு போய் தானா? மேபி உங்களோட ஃபேமிலி ரிலேஷன் தான், நாங்கள் நான் பொறுப்பு கிடையாது. மேபி இன்றைக்கி ஒரு ப்ரொப்போசலாக கூட இருக்கலாம். நான் சொல்கிறது சீரியஸாவா? சரியா? மேபி உங்களோட படிக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், அல்லது உங்களை கண்டக்கூடிய ஆளாக இருக்கலாம். நாங்கள் டெலிவரி தானே, நாங்கள் ஒன்றும் செய்யலாது. உங்களுக்கு ஓமண்டா நாங்கள் தாரோம், இல்லை உங்களுக்கு வேணாம்னு சொன்னால் நான் கொண்டு போயிடும். சரியா? தெரியுமா யாராவது அந்த போயிண்டு ஐடியா இல்லை. சரி, லாஸ்ட் அந்த போயின்னு பேர் சொல்கிறோம். சரி, ரைட். அதுக்கு முதல்ல ஃப்ரேம் இருக்குது, நாங்கள் தர்றதுக்கு முன்னாடி அதில் வந்து உங்களையும் அவரையும் வந்துட்டு கீறி வச்சுருக்காங்க, சேர்ந்து கீறி வச்சுருக்காங்க. அதனால் அது தந்தால் பிடிபட்டுரும். எந்த ஃப்ரேம் நொறுங்க யார் தெரியும்? சரி சொல்லுங்கள், யாருன்னு?
அண்ணி.
யாரு?
அண்ணியா தான் இருக்கு.
நான் சொல்லிட்டு இருக்கேன் பையன் பையன் அண்ணி என்ன பையனா? அண்ணா நீங்கள் பையன் லவ் பண்ணுறீங்க? சொல்லுங்க யாருண்டு?
எனக்கு தெரியலப்பா.
அண்ணன் எங்களை அடிச்சு தாங்களே வானது. சொல்லுங்க யாரு? தெரியல. சரி, அந்த போயின்ற பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுது ஆறு எழுத்துல ஸ்டார்ட் பண்ணுது. கடைசி எழுத்து வந்து என்னில் முடியும். என்ன? சரி, ஃப்ரேம் பார்த்துட்டு வேறண்டு எடுத்துருங்க.
ஆறு ஒன்று
யோசிச்சுட்டு இருக்கா. சரி விடாது, என்ன வாங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. அது சேஃபாக ஓட்டிருக்கு. நான் வந்தது அங்கே கொஞ்சம் தூரமாக இருந்து. பவனியா அப்படியாண்ணா? அப்போ இதில் அவங்க இருக்காங்க, பிடிங்கோ. ரைட்,
Thanks அண்ணி.
சரியா? நான் ஏன் பையன் பையன் என்று சொன்னேன்னு சொன்னால், அவங்க வந்து உங்கள் அண்ணா வந்துட்டு மனதார திருமணம் முடிச்சிட்டாங்களாம். என்ன ஆகலை, ஆனால் மனதார முடிச்சால, அதாவது மிஸ்ஸஸ் ரூபன் அந்த மாதிரி.
இந்த
சரியா? அப்போ யார் கொடுத்தது? அண்ணி. அப்போ அவங்க சொன்னது ஃபர்ஸ்ட்டுக்கு தங்கச்சி தான் சொன்னாங்க, என்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள் வருது, இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி. அதுக்கு பிறகு டீட்டெயிலாக கேட்டேன், தங்கை என்ன என்ன மாதிரி தங்கை என்ன, நான் லவ் பண்ணக்கூடிய பையனுடைய தங்கச்சி. அப்போ எனக்கு தங்க மாதிரி அண்ணின்றது கட்டம் அது வேறு, தங்கச்சி சொல்கிறது அக்கா தங்கச்சி சொல்கிறது வந்து வேறு. அப்படி யோசிச்சா அது நல்ல உறவு. சரியா? ரைட். அப்போ ஹாப்பியா பிள்ளைக்கு? அண்ணி தான் சொன்னாங்க, அண்ணா ஃபோன் கொடுக்குறாங்க காய்க்கிறதுக்கு பிள்ளையோட. தான் நேராக கூட இன்னும் பார்க்கல, நேராக இன்னும் பார்க்கல இல்லை.
இருபத்தி
ஆ, அவ மிஸ் பண்ணுறா. நேர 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 பார்க்கலன்னா அவள் மிஸ் பண்ணுறாவாம்.
அட நேரம்
அதனால தான் நேர ஒரு புகை புகைப்படம் எடுக்கலன்றதுக்காக தன்னையும் சேர்த்து வரைஞ்சு கொடுத்துருக்கான். நல்லா இருக்கேண்ணே? அடியா இருக்கேண்ணே? சரி, அண்ணி அடியா இருக்கல? அண்ணா எத்த ஜோடி இல்லை? சரி, ஓகே. அப்போ பிள்ளைக்கு மகிழ்ச்சி தானே? ரைட். இந்த மகிழ்ச்சியை பார்க்க தான் இவ்வளவும் செய்தது. என்ன சொல்ல போறீங்க அன்னைக்கு?
Thanks அண்ணி, மிஸ் you. Thanks அண்ணி, மிஸ் you.
ஆ, வேற அண்ணி செய்ய எதிர்பார்த்தீங்களா?
வேலைக்கு வாங்க.
ஆத்தாடி, அண்ணா கூட அவசரப்படுறாள்.
அண்ணா வெட்டிங் பண்ணி வைக்கலாம்.
அண்ணாக்கு வெடி மீன் வைக்கத்தானா? மற்றது கொண்டு இல்லை. உங்களுக்கு ஒரு தேவையும் இல்லை அண்ணிட்ட. உங்களுக்கு அவள் எல்லாம் செய்வாவா?
அவாவே எல்லாம் செய்வா.
சரி, நல்ல அண்ணியா. ரைட். அப்போ நல்ல அண்ணி கிடச்சிருக்காங்க. சரி, அண்ணனுக்கு நல்ல முதல் அது சண்டை பிடிச்சா அது அடுத்த கட்டம். ஆனால் உங்களுக்கு நல்ல அண்ணி. சரியா? சூப்பர். அப்போ வச்சுக்கொள்ளுங்க அண்ணி, அண்ணியை விட்டுறாதீங்க வெளிநாட்டுக்கு திருப்பி.
விட மாட்டேன்.
நீங்கள் போய்
ரைட், ஓகே. அப்போ விஷு ஹாப்பி பர்த்டே தங்கம். நாங்கள் கடைசியாக கேக் வெட்டிடுவோம். ரைட், ஹாப்பி தானே?
தோறம்.
ரைட். அண்ணி ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பேன் உங்களுக்கு. அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்ட சொல்லுவோம். சரியா?
சத்தியமான.
சர்ப்ரைஸ் என்ன இப்படி சொல்கிறது விளாங்க இல்லை.
எனக்கு சொல்லிடுங்க.
அதான் சொல்கிறேன், உத்தரம் உத்தரம் சொல்லல, அது நானும் சொல்ல மாட்டேன் ஒருத்தருக்கும்.
Happy birthday and year of life. I want you to know how much you mean to me and how lucky I am to have you as my life friendship. Happy birthday, Kutima.
குட்டிமா ஒரு நாளாச்சும் உங்களை கூட்டு போகிறோம். சரி, ஓகே. இந்த பந்தம் இந்த அன்பு என்றைக்கும் தொடரட்டும். சரியா? வாழ்த்துக்கள். சரியா? ஹாப்பியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Gowri, happy birthday to you, may God bless you. இவனை எப்படி ஆக்கிட்டு வந்தது மகிழ்ச்சி இல்லையா உங்களுக்கு? ஆடு ஆடுங்க, வா வா ஆடு ஆடு ஆடுங்க ஆடுங்க.
உன் கண்ணு ரெண்டு பழம், கொய்யா பழம், மூடி வச்சத திங்காம வீணடிக்காத.
ஆளே இல்லையா கௌரி? கட்டி பத்து வண்ண ரவிக்க போட்டு கொஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு.
அம்மா.